பெரும்பாலும் இன்றைய சூழ்நிலையில் எல்லோர் வீட்டிலும் இருக்கக்கூடிய கஷ்டம் இந்த பண கஷ்டம். பண கஷ்டத்திலிருந்து ஒரு சில வாரங்களிலேயே விட்டுவிட்டு இந்த ஒரு சில வாரங்களிலேயே செல்வ செழிப்பில் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யும் போது ஒவ்வொரு வாரத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் வித்தியாசத்தை கண்கூடாக காண முடியும். அந்த மகாலட்சுமி வழிபாட்டை நம்முடைய வீட்டில் செய்வது எப்படி? ஆன்மீகம் சார்ந்த பதிவை பற்றி தான் இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செய்ய வேண்டும். இது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய மாலை நேர சுக்கிரஹோரை. இந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்தால்தான் முழு பலனை பெற முடியும். வழக்கம் போல் பூஜை அறையை தயார் செய்து கொள்ளவும். காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கவும். மகாலட்சுமிக்கு வெள்ளை நிற நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். பால் பாயாசம், நாட்டு சர்க்கரை சேர்த்த தேங்காய் பால், கற்கண்டு சாதம் இப்படி ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக செய்யலாம். ஒரு வெள்ளி கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் தேன் பிரசாதமாக வைக்கவும். வழிபாட்டை தொடங்குங்கள். இந்த வழிபாட்டில் மிக மிக முக்கியமாக படிக்க வேண்டிய பாடல் மகாலட்சுமி அஷ்டகம். இதை உங்களுடைய வாயால் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் இரண்டு முறை இந்த பாடலை காதில் கேட்டுக்கொண்டே இந்த பாடலை படித்தால் சுலபமாக உச்சரிக்க முடியும். அஷ்டலட்சுமிகளுக்கு உண்டான எட்டு பாடல்களை கொண்டது. அகத்திய மகரிஷியால் வழங்கப்பட்ட மகாலட்சுமி அஷ்டகத்திற்கு அத்தனை சக்தி இருக்கிறது. இந்திரன் தன் அகந்தையால் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்து நின்ற போது இந்த பாடலை படித்ததன் மூலமாகத்தான் இந்திரனுக்கு இழந்த செல்வங்கள் எல்லாம் மீண்டு கிடைக்கப் பெற்றது என்று சொல்கிறது நம்முடைய சாஸ்திரம். நாமும் நம்பி இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை படிப்போம். மகாலட்சுமியை வணங்கி வழிபாடு செய்வோம். நமக்கு செல்வ வளம் பெருகும். இந்த பாடலை என்னால் சரியாக படிக்க முடியவில்லை என்று நினைப்பவர்கள் இந்த பாடலை யூடியூபில் போட்டும் நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொரு முறை நீங்கள் இந்த பாடல் வரிகளை கேட்கும் பொழுது ஓம் லட்சுமி நமக என்று மகாலட்சுமியை கீழே விழுந்து வணங்குவது போல நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். நீயே கதி என்று சொல்லி இந்த பாடலை கேட்க வேண்டும். மகாலட்சுமி நிச்சயம் உங்களுக்கான செல்வ வளங்களை வாரி வழங்குவார். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பூஜையை முடித்துவிட்டு பூஜை அறையில் வைத்த பிரசாதங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் வாரம் தோறும் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்று இந்த வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்கள். நீங்களும் இந்திரனுக்கு இணையான செல்வ வளத்தை பெற முடியும்.
ஒருவர் ஒரு சிறிய செயலை செய்வதன் மூலம் அவருக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படும் என்னும் பட்சத்தில் அவர் அந்த சிறிய செயலை செய்வதற்கு எந்தவித தயக்கமும் காட்ட மாட்டார். நம்மை அறியாமலேயே நாம் செய்யக்கூடிய அந்த சிறிய சூட்சமமான விஷயமும் நம் வாழ்க்கையை திருப்பி போடும் அளவிற்கு மாற்றிவிடும். அந்த சூட்சமமான வழிமுறையைத்தான் நாம் தாந்திரீக பரிகாரம் என்று கூறுகின்றோம். கேட்கும் பொழுது இவ்வளவுதானா என்று தோன்றும். ஆனால் அதை செய்யும் பொழுதுதான் அதற்குரிய பலன் என்ன என்பதை நம்மால் உணர முடியும். அந்த வகையில் மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் அழைப்பதற்கு செய்ய வேண்டிய இன்னொரு வழிமுறையை பற்றி தான் நாம் இப்போ கேட்கப் போகிறோம். மகாலட்சுமி தாயார் என்பவள் நிலையாக ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவள் அல்ல. அஷ்டலட்சுமியும் ஒரு சேர இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு மொத்தம் எட்டு கால்கள் என்று அவளை சஞ்சலா என்று அழைப்பார்கள். சஞ்சலா என்றால் ஒரு இடத்தில் நிரந்தரமாக இருக்க மாட்டாள் என்பதுதான் அதன் பொருள். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை நாம் ஒருமுறை வீட்டிற்கு அழைத்தோம் என்றால் நிரந்தரமாக நம் வீட்டிலேயே தங்கி விடுவாள் என்று நினைப்பது தவறான ஒன்று. தினமும் நம் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு தினமும் நம் வீட்டிற்கு அழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவள் வீட்டை விட்டு சென்றாலும் செல்லாவிட்டாலும் நம் வீட்டில் அவளுடைய கருணை பார்வை என்பது இருக்கும். அப்படி அவளின் கருணை பார்வை இருந்து விட்டாலே நாம் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறும். எந்தவித தடைகளும் உண்டாகாது. குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். இதற்காக நாம் பெரிதாக எதுவும் செலவு செய்ய வேண்டியது இல்லை. ஒவ்வொரு நாளும் காலையில் தூங்கி எழுந்ததும் முகத்தை கழுவிவிட்டு நம்முடைய வீட்டு நிலைவாசலை திறப்போம் அல்லவா? அப்போது அவ்வாறு திறக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிமுறைதான் இது. இரண்டு வாசல்கள் இருக்கும் வீடாக இருக்கும் பட்சத்தில் கொல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய வாசலைத்தான் முதலில் திறக்க வேண்டும். இப்படி திறப்பதன் மூலம் இரவு முழுவதும் வீட்டிற்குள் இருந்த எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் வெளியே சென்றுவிடும். இவ்வாறு ஐந்து நிமிடம் திறந்து வைத்துவிட்ட பிறகு கதவை மூடிவிட்டு தலைவாசலில் கதவை திறக்க வேண்டும். அப்படி கதவை திறக்கும் பொழுது மகாலட்சுமியை வருக வருக என்று மூன்று முறை கூற வேண்டும். அவ்வாறு கூறும் பொழுது நம்முடைய வாசலில் மகாலட்சுமி தாயார் நிற்கிறார், அவரை நாம் உள்ளே அழைக்கிறோம் என்று மனதார நினைத்து கொண்டு கூற வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டிற்குள் வந்து நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் வாரி வழங்குவார். மிகவும் எளிமையான இந்த தாந்திரீக பரிகாரத்தை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து பாருங்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முடியும் வரை இப்படி கூறி மகாலட்சுமி தாயாரை நித்திய வாசம் செய்ய வைக்கலாம் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.